திருநெல்வேலியில் இயங்கி வரும் சங்கீதா மொபைல்ஸ் எங்கள் பணத்தை பெற்றுக்கொண்டு எங்களை ஏமாற்றிவிட்டது என டிரைவர்கள் மணிகண்டன் மற்றும் அசோக் பரபரப்பு பேட்டி. திருநெல்வேலி சந்திப்பு ஸ்ரீபுரத்தில் இயங்கி வரும் Sangeetha mobiles assure cashback guarantee என்று எங்களிடமிருந்து மூவாயிரம் ரூபாயை பெற்றுக்கொண்டு தற்போது எங்களது பணத்தை எங்களிடம் திருப்பித் தராமல் கடந்த ஆறு மாதமாக எங்களை ஏமாற்றி வருகிறது என்றும், கடந்த ஆறு மாதமாக ஸ்ரீபுரத்தில் இயங்கி வரும் சங்கீதா மொபைல்ஸுக்கு பலமுறை சென்றும் எங்களுக்கு நியாயம் கிடைக்கவில்லை என்றும், நாங்கள் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியிருக்கிறோம். அதனால் எங்கள் குடும்பத்திற்குள் மிகப்பெரிய சண்டை சச்சரவுகள் ஏற்படுகிறது. இந்த காரணத்தினால் சில நேரம் தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று கூட தோன்றுகிறது என பாதிக்கப்பட்ட மணிகண்டன் மற்றும் அசோக் தெரிவித்தனர்.
வணக்கம், என் பேர் மணிகண்டன். நான் இந்த பக்கத்தில் இருக்கிற சங்கீதா மொபைலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மொபைல் ஒன்று எடுத்தேன். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ரூபா சொன்னாங்க. அதுக்கு கேஷ்பேக் ஆஃபர்னு சொல்லி இந்த வாட்ச் ஒன்று தந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அஸ்யூர் அப்படின்னு சொல்லி ஒரு செக் ஒன்று கொடுத்தாங்க. அது எப்படின்னா, செல்லு எதுவும் டேமேஜ் ஆகிருந்ததுன்னா செல்லு வந்து மாற்றி தந்துடுவோம், எந்த ரிப்பேருக்கும் சர்வீஸ் சார்ஜ் எதுவும் கிடையாதுன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி நான் அதில் இன்வெஸ்ட் பண்ணேன் மூவாயிரரூவா. இப்போ என்னடான்னா செல்லு அப்படியே எதுவும் பிரச்சனை இல்லைன்னா ஒன் இயர் கழித்து திரும்ப வந்து அந்த மூவாயிரரூவாய் நீங்கள் வாங்கிக்கிடலாம்னு சொன்னாங்க. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்பது ரூபா போட்டிருக்கிறாங்க. திரும்ப வந்து வந்து கேட்கும்போது அதுக்குமே வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா தான் அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னா என்னன்னு கேட்டதுக்கு எஸ்ஜிஎஸ்டி ஜிஎஸ்டிலாம் பிடிப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி பரவாயில்ல, இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபாயாவது கிடைக்குமேன்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தேன். திரும்ப நானும் கிட்டத்தட்ட இப்போ முடிஞ்சு ஒரு எட்டு மாதம் ஆக போகுது. நானும் ஒவ்வொரு வாட்டியும் வந்து வந்து கேட்கும்போது வரும் வரும்னு சொல்கிறாங்களே தவிர வரும்போதெல்லாம் ஏமாற்றிட்டு தான் அழுதாங்க, மேனேஜர் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
வரும்போதெல்லாம் வர மேனேஜர் இல்லை, பழைய ஆள்கிட்ட கேட்கணும் அப்படின்னு ஒரு நாள் சொல்லுவாங்க, மாற்றி மாற்றி ஆள் பண்ணுவாங்க.
இப்போ இப்போ அதை செக் பண்ணும்போது அதில் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா தான் இருக்குது, உங்களுக்கு வந்து அது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் வந்து டெய்லி வீட்டில் ஒரே பிரச்சனை, ஒரே சண்டை தான். நான் டிரைவர் வேலை தான் பார்க்குறேன். ஒரு நாளைக்கு சம்பளம் ஐநூறுரூவா தான், ஒரு வார சம்பளம் தான் அந்த மூவாயிரரூவா. கஷ்டப்பட்டு வேலை பார்த்து இப்படி பண்ணும்போது அவங்க ஏமாற்றிட்டு இருக்காங்க. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எட்டு மாதம் வீட்டில் ஒரே சண்டை, மன உளைச்சலாகவும் இருக்குது, ஒரே மன விரக்தியாகவும் இருக்குது.
எந்த சென்டர், எந்த பிரான்ச்சுன்னு?
இந்த ஸ்ரீபுரம் சங்கீதா மொபைலில் இதனால் வந்து என்னடான்னா சில ரெஸ்பான்ஸ் இல்லை.
சங்கீதா மொபைலில் ஒரு ரெஸ்பான்ஸே கிடையாது சார். வரும்போதெல்லாம் பழைய மேனேஜர் இருந்தாலும் சொல்லுவாங்க, அப்படி சொல்லுவாங்க.
சில சமயம் ஒரு மனசு சொல்லுது, கஷ்டப்பட்டு வேலை பார்த்து கொடுத்து மூவாயிரரூவா நமக்கு கிடைக்கலையே, தூக்கு போட்டு செத்து போயிருமா அப்படி இப்படின்லாம் மனசு வந்து ரொம்ப மன உளைச்சலாகுது. என் மேலே எதுவும் தப்பு இருந்ததுன்னா நீங்கள் என்ன ஆக்ஷன் எடுத்தாலும் நான் கேட்டுக்கிறேன். இதுக்கு நீங்கள் தான் வந்து ஒரு தீர்வு காணு தரணும்.
இது உங்களுக்கு மட்டும்தானா? இது நிறைய
இல்லை, இதே மாதிரி நிறைய இருக்கிறாங்க.
இது எனக்கு எனக்கு அப்படி தான் சார்.
இப்போ பக்கத்தில் இன்னொரு இன்னொரு ஆள் வந்திருக்கிறாங்க. ஆ நீங்கள்.
என் பேர் சண்முகசுந்தரம் சார். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஃபோன் எடுத்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு வருஷம் கழிச்சோன்னே ரெண்டாயிரரூவா கேஷ்பேக் கிட்ட கட்ட சொன்னாங்க. எதுவும் ஆச்சுன்னா கம்பெனி பொறுப்பு ஏற்றுறோம், ரெண்டாயிரம் தரேன்னாங்க. இது வரைக்கும் ஆச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடைசி முடிஞ்சு போச்சு. நாலு அஞ்சு மாதமாக கே வரும்போதெல்லாம் அங்கே போய் கேளுங்க, இங்கே போய் கேளுங்கன்னு சொல்கிறாங்க. இதில் பக்கம் மே மேனேஜர் வந்து புதுசு ஆள், பழைய ஆள் தான் இல்லை, அவங்க தான் கேட்கணும். புதுசாக வரவங்க மாற்றி மாற்றி வராங்க. வரும்போதெல்லாம் மாற்றி மாற்றி வரதுனால எங்களுக்கு வர அலைச்சலே பாதி தான் ஆகி போகிறது. வேலை பார்ப்போமா, இங்கே வந்து பார்ப்போமா, கடைசியில் போனால் ஏன்டா போனவங்க நிலமை ஆகி போச்சு.
இப்போ கம்ப்யூட்டர் காலம் இந்த காலம் ஆயிட்டு ஃபோனை வாங்குனதே வேஸ்ட் ஆகி போகிற போல நிலமாயிருக்கு. இவங்க பாதி உழைச்சல் நம்மளுக்கு மனசு இதாயிருது. இதுதான் நடவடிக்கை எடுத்து ஏதாவது பண்ணி செய்யணும்.
எங்களுக்கு எ- எங்களுக்கு தெரிஞ்சே இப்போ ரெண்டு பேர், இன்னும் எத்தனை பேரை இதே மாதிரி ஏமாத்திருக்காங்கன்னு தெரியல.
இதுக்காக வேறு எதுவும் கம்ப்ளைண்ட்?
கஷ்டப்பட்ட ஏழை பழங்கள்லாம் இதே மாதிரி வந்து ஒரு ஆசைக்கு சரி எல்லாரும் வச்சுருக்காங்களேன்னு சொல்லி செல்லு எடுத்தால் இவங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அப்புறம் அடுத்த ஆள் எப்படி எடுக்கணும்னு நினைப்பாங்க.
இதுக்கு போலீஸில் எதுவும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா?
இல்லை, அது ஒன்றும் சொல்ல நோட்டீஸ் அனுப்பியிருக்கு, நோட்டீஸுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணல.
வழக்கறிஞருக்கு வழக்கு தொடுத்துருக்கீங்களா?
அஹ் வ- வழக்கு வழக்கு தொ தொடர போகிறேன். அதனால் சரி அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு பேட்டி கொடுத்துருன்னு சொல்லி உங்கள்கிட்ட வந்து பேட்டி கொடுக்குறேன். கன்சூமர் கோர்ட்டில் தான் நான் இப்போ கேஸ் திரும்ப போட போகிறேன்.